குரு பகவான் வக்ர பெயர்ச்சி. நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த வருடம் நடக்க போகுது. நவம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் வக்ரமாகறாரு. நான் சொல்ல போறேன், இந்த ஐந்து ராசிகளுக்கு ராஜ யோகம் கிடைக்க போகுது. அதாவது மொத்தம் பனிரெண்டு ராசிகள் இருக்கு நம்மளுடைய ராசி மண்டலங்கள்ல. அதுல இந்த ஐந்து ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து ராஜயோக அதிர்ஷ்ட பாக்கியங்கள் எல்லாமே வந்து இந்த வக்ர காலங்கள்ல கிடைக்க போகுது. சோ அவங்க யாரு, எந்த ராசியில பிறந்து பிறந்திருக்காங்க அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. சோ புதுசா வரவங்க இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதாவது மக்களே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃப்ரீ கன்சல்டேஷன்ஸ் நான் கொடுக்கறது இல்லை, பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும்தான். ஸோ உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை நீங்க மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் கான்டாக்ட் பண்றீங்க. ஸோ நான் கால்ஸும் பெருசா எடுக்கிறது இல்லை. ஸோ ப்ளீஸ் மெசேஜ் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை நீங்க புக் பண்ணிக்கலாம். குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்களை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மார்ச் பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு உச்சமானாருங்க. ஆனா இதே குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பனிரெண்டாம் தேதி வந்து அதே கடகராசியில வந்து வக்ரகாலம் அடையிறாரு. கிட்டத்தட்ட பாருங்க நாலஞ்சு மாசம் வந்து வக்ரம் அடையிறாருங்க. இந்த வக்ர காலங்கள்ல நிறைய சிறப்பு வாய்ந்த பலன்களை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, எனக்கு நல்லது நடக்காதா, எனக்கு எப்பதான் நல்லது நடக்கும்? இப்போ அதுக்கான காலகட்டம் வந்துடுச்சு. ஏன்னா குரு பகவான் அப்படின்றவர் வந்து ஜீவகாரகர். நம்மளுக்கு ஒரு நம்ம எல்லாம் பாருங்க, நம்ம மனிதர்கள் இல்லையா, நம்ம வாழ்றதுக்கு என்ன வேணும் இந்த பிரபஞ்சத்துல? உயிர் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த உயிர் சக்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படின்றவர் தான். ஏன்னா அவர் தான் வந்து வழிகாட்டி, ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து குரு பகவான். சரிங்களா? அதிர்ஷ்டம் மட்டும் கிடையாது, காலச்சக்கரத்துடைய பனிரெண்டாம் ராசி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, மீன ராசி, மோக்ஷம். அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். சரி, ஓகேங்க, வக்ரம் வக்ரம் சொல்றீங்க, ஓகே. முதல்ல வக்ரம்னா என்ன? குரு பகவான் பெயர்ச்சி ஆறத நிறைய வீடியோஸ் பாக்குறீங்க, பட் வக்ரம் அப்படின்றத நீங்க என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படின்றது என்னன்னா, வக்ரம் அப்படின்றது ஆங்கிலத்துல வந்து ரெட்ரோகிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட்ரோ அதாவது ஒரு கிரகம் வந்து இயல்பு தன்மைய மாறி பின்னோக்கி நகர்றதுக்கு பேரு வந்து ரெட்ரோகிரேஷன் அப்படின்வாங்க. இது நீங்க சயின்டிபிக்கா அறிவியல் பூர்வமா நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது.
அதுதான் உண்மை. அப்புறம் ஏன் ஜோதிடத்துல மட்டும் பின்னோக்கி நகருது, ரெட்ரோகிரேஷன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க அதோட மோஷனை புரிஞ்சுக்கோங்க, அதோடைய பார்வையை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க இருக்கீங்கங்க, உங்க நண்பர் இருக்காரு, ரெண்டு பேரும் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ட்ரெயின்லயும் உங்களுக்கு பக்கத்து ட்ரெயின்ல அவர் போயிட்டு இருக்காருன்னா ரெண்டு பேரும் சமமா போயிட்டு இருக்கீங்க, ஒரே வேகத்துல போறீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு உங்களோட ட்ரெயின் வந்து ஒரு வேகம் கூடுது, நீங்க கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டீங்க. அப்போ உங்க நண்பர் வந்து உங்களுக்கு பக்கத்துல வரக்கூடிய நண்பரை வந்து நீங்க திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நீங்க ஃபாஸ்டா நகர்ந்துட்டு இருக்கும்போது திரும்பி பாக்குறது பின்னோக்கி போற மாதிரி இருக்கும். நீங்க இப்படி திரும்பி பார்க்கும்போது என்ன நடக்கும், ஏதோ பின்னாடி ரிவர்ஸ்ல போற மாதிரி இருக்கும். ஆனா பார்த்தா அவங்களும் உங்க கூட தான் வர்றாங்க. பட் என்ன ஆயிடுச்சு, வேகம் கம்மியாயிடுச்சு. அது சுழ அதாவது அவங்க மூவ் பண்ற அந்த ட்ரெயின் மூவ் பண்ற வேகம் வந்து கம்மியாயிருக்கு. இதே மாதிரிதான் பூமி சுழலும் போது அந்த கிரகம் குறிப்பிட்ட அந்த காலகட்டங்கள், அந்த டேட்ஸ் மட்டும் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டேட்ஸ், அதாவது நவம்பர் பன்னெண்டுல இருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும் இந்த குறிப்பிட்ட இந்த இடைப்பட்ட ஒரு நாலஞ்சு மாதங்கள்ல அந்த கிரகத்தோட காரகத்துவம் கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. நம்ம பூமியில இருந்து பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது பின்னோக்கி எல்லாம் போகாது, சம் ஸ்லோ மூமெண்ட்ல அது இருக்கும், அவ்வளவுதான். இதுதாங்க வக்ரம். சோ பொதுவாக வக்ரம் அப்படின்றது என்னன்னா, நம்ம திரும்பி பார்க்க வைக்கும், நம்ம கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கு பேர் தான் வக்ரம். அதனாலதான் ரெட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, ரெட்ரோகிரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. சோ இதுதாங்க. ஓகே, இப்போ எந்தெந்த ராசிகளுக்கு குரு பகவான் ராஜயோகத்தை வழங்குறாரு அப்படின்றத பாத்திரலாம். இது வந்து நீங்க ராசியை எடுத்துக்கலாம், இல்ல நீங்க லக்னமா கூட எடுத்துக்கலாம். ராசி லக்னம் ரெண்டு பேருக்குமே இது வந்து பொருந்துங்க. அதுல நீங்க முதல்ல பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு வந்து ராஜயோகம் முதல் ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய சொந்த ராசியான தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துல உச்சம் பெறுறாரு. ஆல்ரெடி அவர் உச்சத்துல இருக்காரு, அங்க இருந்து வக்ரம் ஆகுறாரு. சோ எட்டாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், பண வரவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லாட்ரி சொல்லுவாங்க இல்லையா, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எட்டாம் வீடு. சோ ஒரு ஒரு பாக்யாதிபதி, ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இப்ப எட்டாம் இடத்துல வக்ரமாறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த அந்த அதிர்ஷ்டங்கள் நீங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கும். பட் இந்த காலகட்டம் இந்த நாலஞ்சு மாசம் திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ்ல, ஏன்னா பாருங்க அவர் வக்ரமாகி ஸ்லோவா வந்து டிகிரிஸ் வைஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா லைட்டா பின்னோக்கி நகர்றாரு. பின்னோக்கி போகும்போது ஏழாம் வீடு பின்னாடி இருக்கு. சோ எட்டுக்கு பின்னாடி ஏழு இருக்கு இல்லையா? சோ ரிலேஷன்ஷிப்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, பிரிவினை இருக்குன்னா டெஃபினட்டா இந்த காலகட்டம் அதுக்கான ஒரு சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எட்டுக்கு பின்னாடி இருக்கிறது ஏழு.
சோ ஏழாம் வீட்டுக்கான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சோ முதல்ல யோகத்தை அனுபவிக்க போறது, ராஜ யோகத்தை அனு அனுபவிக்க போறது, திடீர் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறது தனுசு. தனுசுக்கு அப்புறம் யார் வரா அப்படின்னு கடகம். கடக ராசியா இருந்தாலும் சரி, கடக லக்னமா இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த வீட்டுலதான் இப்ப குரு பகவான் உச்சம் பெறுறாரு. சோ முயற்சிகள் எடுங்க. அதாவது கடக லக்னம் கடக ராசியில இருக்கவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த டைம்ல இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு எந்தெந்த விஷயத்த எல்லாத்தையுமே நீங்க வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சீங்களோ, இப்போ உங்களுக்கு சூப்பரா குரு பலம் வருது. உங்களுடைய ராசியில குரு வந்து அமர்ந்திருக்கிறதுனால எக்ஸலண்டா உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பலிக்கும். உங்களுடைய ராசியில இருந்து ஐந்து ஒன்பது வீடுகளை பாக்குறாரு. அப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உருவாகும், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இப்போ வந்து குரு குரு பகவான் வந்து இருக்கிற வீட்டுல வந்து அஹ் சந்திரனோட ஆளுமை பெற்ற ஒரு வீடு. ஏன்னா கடகம் அப்படின்றது சந்திரன். அப்போ உங்களோட தாயோடைய ஆரோக்கியம் வந்து இப்போ வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தனுசு ராசிக்கு இப்போ சூப்பரா இருக்குங்க. அதுக்கடுத்து செகண்ட்ல இருக்கிறது கடகராசி. மூன்றாவதா யார் வராங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா விருட்சகம். விருட்சக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, குரு வந்து விருட்சக ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல எங்க இருந்தாருன்னா எட்டாம் வீட்டுல இருந்தார். இப்போ இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி என்ன ஆயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு அவர் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. சோ ஒன்பதாம் வீட்டுல இருந்தே வக்ரம் ஆயிருக்காரு. சோ திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பாருங்க, அதுவும் தந்தையின் மூலியமா. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்றது தந்தை ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், பூர்வீக சொத்துக்களை குறிக்கிறது. யாருக்கெல்லாம் இவ்வளோ காலமா வீடு இல்லையோ, அதுக்காக நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ, எதுவுமே கிடைக்காம அப்படியே உங்களுக்கு இருந்தோ, பூர்வீக சொத்து கிடைக்காமலே உங்களுக்கு இருந்திருக்கும் சில பேருக்கெல்லாம். சோ இந்த காலகட்டத்துல உங்க பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அண்டு தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசிக்கு குரு பகவான் எங்க வந்திருக்காரு? கன்னி ராசிக்கு உங்களுடைய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டுல இருந்து பதினோராம் வீட்டுக்கு வந்திருக்காருங்க, லாபஸ்தானம். அப்போ தொழில் ரீதியான முன்னேற்றத்தை நீங்க அடுத்து ஒரு நாலு மாசம் நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. பொருளாதாரத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும், ஏன்னா குரு பகவான் அப்படின்றது வந்து செல்வத்தை குறிக்கிறவரே குரு தான். சுக்கிரனும் செல்வத்தை குறிக்கிறவர் தான். இருந்தாலும் ஒரு பெரிய சொத்து, பெரிய வீடு, பெரிய பங்களா, பெரிய கார், இந்த மாதிரி விஷயங்கள், பெருஞ்சொத்தை பத்தி சொல்றது எல்லாமே வந்து குரு பகவான். ஓகேவா? சோ அப்படி இருக்கும்போது குரு பகவான் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து அமர்வது அப்படின்றது ஒரு சிறப்பு.
நிறைய சொத்துக்களை நீங்க வந்து குவிக்க போறீங்க இந்த ஒரு நாலு மாச கேப்ல. நல்ல பெரும் சொத்தும் நீங்க எதிர்பார்க்கலாம். மீன ராசி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அப்படின்றது ராசி நாதனாவே வராரு. அதாவது காலச்சக்கரத்துக்கு இரண்டு ராசிகளுக்கு வந்து குரு பகவான் வந்து அதிபதியா வராரு. அதுல ஒண்ணு நீங்க பாருங்க தனுசு, இன்னொன்னு மீனம். மீனத்துக்கு ஐந்தாம் பாவத்துக்கு வராரு. அதாவது ஐந்தாம் பாவம் அப்படின்றது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பாக்கியம். அப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு குருவோட பலம் வந்து கிடைக்குது. அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து உங்களோட ஐந்தாம் வீட்டு பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய ராசியை பாக்குறாரு. பணம் நிறைய சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நாலு மாச கேப்ல வெளிநாட்டுக்கு நீங்க போற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜலராசியில போய் உச்சமடைகிறதுனால, உச்சமாயி வக்ரமாறதுனால ஸோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையோட ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நீங்களே நிறைய நல்ல விஷயம் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல இருக்கிறாரு. ஸோ நிறைய நல்ல விஷயம் இந்த நாலு மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு குட் நியூஸ் உங்க காதுல வந்து விழும். அண்ட் நீங்களும் நிறைய நல்ல விஷயம் வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. சொசைட்டி, அதாவது சமுதாயத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும். சொசைட்டி வந்து உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை வந்து கூடும் இந்த டைம்ல. சோ குரு பகவானோட வழிபாடு ரொம்பவே அவசியம் மீனராசிக்கு. மீனராசி மட்டும் கிடையாதுங்க, நான் சொன்ன இந்த அத்தனை ராசிக்குமே குரு பகவானை வழிபடுங்க. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுனால உங்க லைஃப்ல நிறைய நன்மைகளை வந்து அடுத்தடுத்து நீங்க வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க லைஃப்ல இந்த குரு வக்ர பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு பயனுள்ள தகவலா அமையட்டும்.